அழகான கண்களுக்கு சொந்தக்காரங்களான இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். பெரும்பாலுமே பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் இந்த காலத்தை மறந்துருக்கலாம். அதாவது மகாலய பட்ச காலம். இந்த மகாலய பட்ச காலத்துல மிதுன ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில எந்த தடை இருந்தாலும் சரிங்க, வாழ்க்கையில எவ்வளவு பாதிப்பு இருந்தாலும் சரிங்க, ஒரு சில விஷயத்தை செய்யறதால கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் மகாலய பட்ச காலம்னாலே முன்னோர் வழிபாடு செய்ய தான் சொல்லுவாங்கன்னு. ஆனா மகாலய பட்சம்னா கூட்டமா வருதுன்னு சொல்லக்கூடியது ஒரு விஷயத்துல இருக்குது. அதாவது நம்ம முன்னோர்கள், நமக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போன முன்னோர்கள் கூட்டமா வந்து மக்களோட மக்களா கலந்திருக்க கலந்திருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல ஒரு சில விஷயத்தை செய்யறதால உங்க வாழ்க்கையில பல அற்புதம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி பாக்குறப்ப மிதுன ராசி அன்பர்கள் எந்த விஷயத்தை நீங்க செய்யணும், இதனால என்ன பலன் கிடைக்கும், அது மட்டும் இல்லாம இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, இதை பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலும் இந்த நேரம் மிதுன ராசி அன்பர்களுக்கு கண் திருஷ்டி பாதிப்பு கொஞ்சம் அதிகம் தாங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க பொறாம பாருங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நீங்கள் நல்லது மற்றவங்களுக்கு நல்லதுன்னு தான் போறீங்க, ஆனால் சுற்றி இருக்கக்கூடியவங்க அப்படி இல்லை. உங்களை ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பை ஏற்படுத்த நினைக்கக்கூடியவங்க தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால அதிகமாக யாருக்கிட்டையும் நெருக்கம் காட்டாமல் இருக்கிறது நல்லது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. இந்த நேரம் கடன் வாங்குறீங்க, ஒரு லோனே வாங்குறீங்க, ஒரு லோனே போட்டு வாங்குறீங்கன்னா கூட அந்த விஷயத்த எல்லாமே மற்றவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறது வேண்டாம். நிறைய தொழில் சிந்தனை எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. இந்த நேரம் நீங்கள் நினைக்கிறது ஒன்றா, நடக்கிறது வேற ஒன்றா இருக்கிறதுக்கு காரணமே இந்த நேரம் நிறைய பேர்த்துக்கிட்ட உங்களுடைய ரகசியங்களை சொல்லிட்டு இருக்கக்கூடியதான். மனசுக்கு நெருக்கமானவங்க தானே நீங்கள் பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிறீங்க, ஆனால் அதுதான் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கையில முன்னாடி எல்லாமே நிறைய சண்டை சச்சரவு போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் சமீப காலமாகவே ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்குன்னு சொல்லலாங்க. ஆனால் மூன்றாம் நபரும் இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில அனுமதிக்க கூடாது. நல்லவங்க நம்பி நீங்கள் சொல்லிட்டு போயிடுறீங்க, ஆனால் அதுதான் பெரிய பாதிப்பு ஏற்படுறது குடும்ப வாழ்க்கையிலும் சரி, வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி. அதனால கொஞ்சம் நீங்கள் இந்த நேரம் ரகசியம் காக்கிறது நல்லது. குடும்பத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் பெரும்பாலும் மிதுன ராசி அன்புகள் அதை வெளியே கசி விட மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் தனக்குள்ளே பார்க்கணும் தான் நினைப்பாங்க. ஆனால் இந்த நேரம் பாதிப்பு அதிகமாக இருக்கிறதால கொஞ்சம் நீங்கள் இந்த நேரத்தில் கவனம் கொடுக்கணுங்க. ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு தொழிலை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வியாபாரத்தில் ஒரு முயற்சி செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அந்த ரகசியத்தை எல்லாமே மற்றவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கிறது வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு முன்னாடி அங்கே வேற ஒருத்தர் தொழிலை ஏற்படுத்துகிற மாதிரி வா வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு முன்னாடி ஏற்படுத்தி ஒரு போட்டியாக வந்து நிற்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது இந்த நேரம் அதிகமாக இருக்கிறதால இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மகாலய பட்ச காலம் ஏன் அவ்வளோ முக்கியத்துவம், இந்த விஷயத்தை நீங்கள் ஏன் செய்யறதால உங்கள் வாழ்க்கையில நல்ல பலன் கிடைக்கும், இது எல்லாமே இந்த பதிவில் பார்க்கலாங்க. பெரும்பாலுமே மகாளய பட்ச காலம்னு சொல்றது இந்த புரட்டாசி அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்களை தான் மகாளய பட்ச காலம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல நம்முடைய முன்னோர்கள் நமக்கு மக்களோட மக்களை கலந்து நாம தரக்கூடிய இந்த திதி தர்ப்பணத்துக்காக வேண்டி நிற்பாங்க. பெரும்பாலும் இந்த நேரத்துல ஒவ்வொரு அமாவாசைக்கு என்ன சொல்லுவாங்க, முன்னோருக்கு வழிபாடு செய்யுங்க, திதி கொடுங்க, தர்ப்பணம் கொடுங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, இதை தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த ஆடி அமாவாசை, இந்த புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இது எல்லாமே முக்கியமான அமாவாசை. ஒவ்வொரு மாசமும் அமாவாசை வர்றது முக்கியமானது தான். ஆனா இந்த மூன்று அமாவாசையும் ரொம்ப முக்கியமான நாளாக சொல்லப்படும். இந்த அமாவாசை நாட்கள் என்ன செய்வோம், நம்ம குடும்பத்துல வாழ்ந்துட்டு போனவங்கள நாம திதி கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து நம்ம குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாம செய்வோம். ஆனா இந்த பதினைந்து நாட்களும் மகாலயபட்ச அமாவாசை நாட்களை பொறுத்த வரைக்குமே நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய நல்ல நண்பர்கள், உறவினர்கள், அதே மாதிரி இந்த ஆசிரியர்களாக இருக்கிறாங்களா அவங்கெல்லாம் நமக்கு நமக்கு முன்னாடி நம்ம குடும்பத்தில் வாழ்ந்துட்டு போனாங்களே அவங்களெல்லாம் இந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். தந்தை வழி சொந்தமாக இருந்தாலும் சரி, தாய் வழி சொந்தமாக இருந்தாலும் சரி, அங்காளி பங்காளி யாராக இருந்தாலும் அன்னைக்கு தினத்தில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறதால ஒரு தனிச்சிறப்புங்கிறது உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். பல தடை வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்குது. குழந்தை பாக்கி இல்லை, திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, வீட்டில் நல்லது நடக்கலை, நல்ல செய்தி கேட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். புனித நதிகளில் நீராடி முறையாக நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி என்னால் தர்ப்பணம் கொடுக்க முடியலன்னு நினைக்கக்கூடியவங்க கூட எளிமையாக வீட்டு வாசலை நீங்கள் நல்லா வீட்டு வாசலை சரி வீட்டையும் சரி நல்லா சுத்தம் செஞ்சு மனசையும் உடம்பையும் நீங்கள் சுத்தமாக வச்சு வீட்டு வாசப்படியில் எள்ளும் தண்ணீரும் நீங்கள் யாருக்கு விருப்பப்படுறீங்களோ, யாருக்கு தீதி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள நினச்சி காசி காசுன்னு சொல்லப்படி அவங்களுடைய பேரை உச்சரித்து நீங்கள் எள்ளும் தண்ணீரும் வீட்டு வாசலே நீங்கள் இறைச்சி கூட இந்த பூஜை செய்யலாங்க. எளிமையான விஷயம்தான். இதனால அளவில்லாத நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் அது இந்த காலகட்டம். இந்த மகாலயபட்ச காலகட்டம் தெரியாதவங்க இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடியவங்க தாராளமாக நீங்கள் இந்த விஷயத்தை செய்யலாம். இதனால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த பூஜையை நீங்கள் எந்த நாட்களை செய்கிறீங்களோ அந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பசுமாட்டுக்கு இந்த கீரை, வாழைப்பழம், இந்த பழங்கள் மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஏற்படுத்தி தர பாருங்க. ஒரு நபருக்காவது அன்னதானம் செய்ய பாருங்க. கண்டிப்பாக சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் அது எல்லாமே சரியாகக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால மறக்காம இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, சுக்கிரன் ரெண்டாம் இடத்துலையும் மூன்றாம் இடத்துல பலம் பெற்ற நிலையில இருக்கிறாங்க. நேரம் சிறப்பு தான், பொருள் வருமானம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்துல முன்னாடி தொந்தரவு கொடுத்துருந்த விஷயம் கூட உங்களுக்கு சீராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வளம் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் பயணம் உண்டு. சும்மாவே நீங்கள் பயணம் செய்யக்கூடிய நபராக இருப்பீங்க. வே வேலை விஷயமா இல்லைன்னா இந்த சொந்த பந்த வகையில் சுப நிகழ்ச்சி காரணமாக ஏதாவது ஒரு பயணங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் உங்களுக்கு பயணம் இனிமே உண்டு. பயணத்தால் பலனும் உண்டு. வெளிநாடு வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் பலன் தரும். மூன்றுல சூரியன் இருக்கிறதால அரசாங்க காரியத்தில் முயற்சி செஞ்சாலும் சிறப்பாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் உங்களால் இந்த நேரம் சாதிக்க முடியுங்க. நீங்கள் நினைக்கிறது நடத்த முடிக்கக்கூடிய நேரம். அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பாதிப்பு இல்லை. நிறைய பேர் இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஊர் மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. நீங்க நினைச்சது நினைச்சபடி நடக்குங்க. சுக்கிரன் பலமா இருக்கிறதால சிறப்பான நன்மை கிடைக்கக்கூடிய நேரம் தான். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலம் சிறப்பாக தான் இருக்குது. பதவி வரத்துக்கு வாய்ப்பு சிறப்பாக இருக்குதுங்க.
இந்த நேரம் கவனமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்கும். பேச்சில் கவனம் கொடுக்கணும். சும்மாவே சுற்றி இருக்கக்கூடியவங்க உங்கள் மேலே வீண் பழி சுமத்தக்கூடியவங்க தான் இந்த நேரத்தில் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால சுற்றி இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், சொந்த பந்த வகையிலையா இருக்கட்டும், பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. எதிர்மறையான சிந்தனை வைப்பாங்க, சம்பந்தமே இல்லாத தேவையில்லாத பழி போடுவாங்க. உங்கள் மனசு கலங்கணும்னு தான் அவங்க ஆசைப்படுறாங்க. அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. மற்றவங்க விமர்சனம் செய்கிறாங்கன்னு அதை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் வேலை, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் கவனம் கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னாவே போதும், சிறப்பாக இருக்குது. பண விவகாரங்களை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். இந்த நேரம் கொடுக்கல் வாங்கல பார்த்து நடந்துக்கணும். பெரும்பாலும் கடனை பெரும்பாலும் நீங்கள் வாங்குனீங்கன்னா அந்த நேரம் கொஞ்சம் பாதிப்பு தான் தரும். முடிஞ்ச வரைக்குமே இருக்கிறத கொண்டு நீங்கள் சமாளிக்க பாருங்கள். மிதுன ராசி அன்பர்கள் கடன் வாங்கினாலுமே அதை பொறுத்த வரைக்குமே அதை கட்டுறதுக்குள்ளார படாத பாடு பட வேண்டியதாக இருக்குங்க. அதனால கொஞ்சம் மிதுன ராசி அன்பர்கள் இந்த நேரம் கடன் வாங்க முயற்சி செய்கிறது வேண்டாம். அது உங்களுக்கு கடன் வாங்குறது பிடிக்காத ஒன்று தான். எதுவாக இருந்தாலும் தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் தான். அதனால இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நீங்கள் இந்த விஷயத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. கடன் வாங்காதீங்க. பணங்கிறது தங்காது. சேமிக்க வைக்கணும்னு நினச்சா கூட கொஞ்சம் நேரம் பாதிப்பு தர மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் இந்த நேரம் இந்த பணம் கொடுக்கல் வாங்கல கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி தடங்கிறது இந்த நேரம் இல்லை. உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. மற்றவங்களை நம்பி இருக்க வேண்டாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மற்றவங்க உதவி செய்வாங்கன்னு நம்பாதீங்க. அது இந்த நேரம் உங்களுக்கு நடக்காது. கொஞ்சம் நீங்களாக தான் எல்லாமே கவனம் கொடுத்து செய்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த காலகட்டம் மிதுன ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்கு. மனசுல குழப்பத்தை தவிர்க்கணுங்க. வாழ்க்கையே வேண்டான்னு வெறுத்து போய் இருந்தவங்களுக்கு கூட இந்த நேரங்கிறது ஒரு நம்பிக்கை உண்டாகும். வாழ்ந்துதான் பார்க்கலாங்கிற ஒரு நம்பிக்கை உண்டாகும். அதனால நிறைய விஷயங்கள் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வருமானத்துல இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்துல நல்ல விஷயம் அடுத்தடுத்து நடக்கும். சுப செலவு காத்திருக்கக்கூடிய நேரம் தான். மறக்காம மிதுனராசி அன்பர்கள் இந்த நேரத்துல வீட்டுக்கு பக்கத்துல பெண் தெய்வ வழிபாடு செய்யறது நல்லது. துர்க்கை வழிபாடு செஞ்சீங்கன்னா இன்னுமே சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் உண்டாகக்கூடிய வாய்ப்பா மிதுனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்கள் உடல் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் உடலை நீரேற்றமாக வச்சிருக்கிறது நல்லதுங்க. தூக்கங்கிறது குறையும். சரியா நேரத்துக்கு தூங்க பாருங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணும். ஆரோக்கிய விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. பசிக்கு ருசிக்கு சாப்பிட்றீங்களோ இல்லையோ, எப்பயும் மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் கொடுப்பீங்க. சாப்பாட்டு விஷயத்துல கொஞ்சம் ஆரோக்கியமான உணவா இருக்குது பார்த்து நீங்க கவனம் கொடுக்கக்கூடிய நபர் தான். ஆனால் அந்த நேரத்துல மேலுமே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தக்கூடிய உணவு அதிகம் எடுத்துக்க பாருங்க. இந்த தூக்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். எதிர்பாலின நட்பு வகையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரத்துல கொஞ்சம் நீங்க மெத்தனமா இருக்கக்கூடாது. அப்புறம் பார்த்துக்கலாம் நினைக்கக்கூடாது. எந்த வேலையா இருந்தாலும் உடனுக்குடனே செய்ய பாருங்க. கொஞ்சம் பொறுமையா செய்ய பாருங்க. சிறப்பா இருக்குது. கூட பழக்கக்கூடியவங்க கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலுமே அதை வளர விடாம தடுத்துட்டாலே சிறப்பா இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். எதிர்பார்க்குற உதவி கிடைக்கும். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நீங்க எடுக்கிற முயற்சி சாதகமான பலனை தரக்கூடிய வாய்ப்பாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, மிதுன ராசி அன்பர்கள் மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் செவ்வாயோட நிலைமை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சாதகமாக இல்லை. மூன்று இருக்கக்கூடிய கேதுவும் சூரியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்க. அதனால முயற்சி கிடைக்கும், முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கும். தடைப்பட்ட வேலை எல்லாமே ஒவ்வொன்றும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செய்யற வியாபாரம் தொழில சிறப்பான பலன் கிடைக்கும். நெருக்கடிங்கிறது பெருசாக இல்லை. குடும்பத்திலையும் சிறப்பான பலன் தான், குழந்தைகளோட நிலையும் சிறப்பான பலன் தான். உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதால, அதுவுமே பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதால இந்த நேரம் ராகும் கூட இருக்கிறாரு. செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. முக்கியமான நபருடைய ஆதரவு கிடைக்கும். சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. வியாபாரம் தொழிலையும் பாதிப்பில்லை. எந்த முயற்சி கொடுத்தாலும் சாதகமான பலன் கிடைக்குங்க. வெளிநாட்டு முயற்சி கொடுத்தீங்கன்னா இன்னும் சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராசிநாதன் புதன் முன்னேற்றத்தை தருவார். எதிர்பார்க்குற விஷயம் நடக்கும். புதுசாக வாகனம், இடம், வீடு வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. நீங்கள் கண்ட கனவு நனவாகும். ஜென்ம குருவோட பார்வை இருக்கிறதால இந்த நிலைமை உங்களுக்கு உங்கள் நிலைமை சிறப்பு தாங்க. குழந்தை பாக்கியம் தடைப்பட்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நீங்களுமே உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா பெருசாக பாதிப்புங்கிறது இல்லை. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்குங்கிறது பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம.